புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதம் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் இன்னமுமே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னும், அந்த பௌர்ணமி தினம் புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தன்று காலை குளிக்கும் நீரில் இந்த ஒரு இரண்டு பொருளை சேர்த்து குளிக்கும் பொழுது நம் கஷ்டமெல்லாம் நீங்கும் அப்படின்னும், கேட்ட வரம் கிடைக்கும் அப்படின்னும், எடுத்த காரியங்களில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. புண்ணியம் நிறைந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு செய்வது, அம்மாள் வழிபாடு செய்வது மிக மிக உகந்த மாதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் நிறைய கோவிலில் சிறப்பு பூஜைகள் வழிபாடு செய்வார்கள் அப்படின்னும், இந்த புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தில் பெருமாளையும் அம்பாளையும் குல தெய்வத்தையும் மனதார நம்ம வழிபட்டு வந்தோன்னா மகத்தான பலன்களை பெறலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னாலே இறைவனை வழிபாடு செய்வதற்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த வகையில் பார்த்தோன்னா புரட்டாசி மாத பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது இன்னமுமே கூடுதல் விசேஷமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய நாளில் அம்பாளை வழிபாடு செய்வது, விஷ்ணு பகவானை வழிபாடு செய்வது, சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த பௌர்ணமி தினம், புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தன்று நாம் குளிக்கும் நீரில் இந்த ஒரு இரண்டு பொருளை சேர்த்து குளிக்கும் பொழுது மிக சிறப்பான பலன், நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்து கேட்டது கேட்டபடியே கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அப்படி இந்த புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தன்று எந்த இரண்டு பொருளை போட்டு குளிக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய உடம்பில் இருக்கும் தரித்திரியத்தை விரட்டி இந்த ஒரு பொருள் நமக்கு நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் உண்மை. குளிக்கும் பொழுது செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி மாத பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது சூரிய உதயத்திற்கு முன்பாக குளிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் முடிந்தவரை 7 மணிக்குள்ளாவது குளித்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி குளிக்கும் பொழுது இந்த இரண்டு பொருளை அதில் சேர்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கூடுமானவரை இளம் சூடான நீரில் குளித்தாலும் சரி, பச்சை தண்ணீரில் குளித்தாலும் சரி, அந்த தண்ணியில் 2 சிட்டிகை மஞ்சள் பொடி சேர்ந்து அதோடு ஒரு கைப்பிடி கல் உப்பு போட்டு, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், கல் உப்பு தான் போடணுமே தவிர கல் உப்பு கரையாது அப்படிங்கிறதுனால தூள் உப்பை போடுவது தவறான விஷயம். 2 சிட்டிகை மஞ்சள் பொடி அதோடு ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு போட்டு நம்மளுடைய வலது கை ஆள்காட்டி விரலால் அந்த தண்ணீரில் ஓம் அப்படிங்கிற வார்த்தையை எழுதி அதற்கு பிறகு அந்த தண்ணீரை வைத்து நம்ம குளிக்கும் பொழுது நம் வாழ்வில் இருக்கும் தரித்திரியமெல்லாம் விலகும். நம்ம மனதிலும் நம்ம உடம்பிலும் இருக்கும் எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாமே விலகும் அப்படிங்கிறதான் உண்மை. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த இரண்டு பொருளை சேர்த்து புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தன்று குளிக்கும் பொழுது நம் கஷ்டங்கள் எல்லாம் விலகும், தரித்திரியம் நீங்கும் அப்படிங்கிறதான் உண்மை. கேட்டது கேட்டபடியே கிடைக்கும் அப்படின்னும் நாம் நினைத்த காரியம் எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த புரட்டாசி மாத பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது குளிர்ச்சியான ஒளி பொருந்திய முகத்தோடு பௌர்ணமியில் சாந்த ஸ்வரூபிணியாக அன்னை காட்சியளிப்பாள் அப்படிங்கிறதும், புரட்டாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு விரதமிருந்து மாலை சந்திர உதயத்தில் நிலவையும் அம்பாளையும் தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்னும், அப்படி அம்பாளை தரிசனம் செய்யும் பொழுது அம்பாளுக்கு பிடித்தமான ஒரு இரண்டு பொருளை வாங்கி வைத்து வழிபாடு செய்வது, அது என்னென்ன பொருள் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதன்படி வழிபாடு செய்து அம்பாளின் பேர் அருளை பெற்றுக்கொள்ளலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது வாழ்க்கைக்கு சிறந்த பலனை தரும் அப்படின்னும், அதே போல புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தன்று குல தெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முடிந்தால் அன்னைக்கு குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வர குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், கஷ்டங்கள் குறையும், கேட்டது கேட்டபடியே கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. புரட்டாசி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானை வழிபடுவது பலவிதமான நன்மைகளை நமக்கு வாரி வாரி வழங்கும் அப்படின்னும், அந்த நாளில் மனதார ஒரு விஷயத்தை நம்ம நினைத்து விரதம் இருந்து வழிபட அது நிச்சயமாக நமக்கு 100% நடைபெறும், நிறைவேறும் அப்படிங்கிறதான் உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தில் விரதம் இருந்தோன்னா அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தன்று இந்த விரதம் இருந்து காலையில் குளிக்கும் பொழுது இந்த இரண்டு பொருளை போட்டு குளித்து குல தெய்வ வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும். அதே போல் வீட்டில் விளக்கேற்றி லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி வழிபாடு செய்வது நமக்கு இருக்கும் கஷ்டங்கள் தரித்திரியம் எல்லாம் விளங்குவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. பௌர்ணமி முழு நிலவு வானில் பிரகாசமாக தோன்றும் அற்புதமான பௌர்ணமி தினத்தன்று நல்ல அதிர்வலைகள் எங்கேயுமே வியாபித்திருக்கும் அப்படின்னும், அப்பேற்பட்ட சக்தி மிகுந்த நாளில் தேவி வழிபாடு செய்வது தீய சக்தியிலிருந்து நம்மை காத்து ரட்சிக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அம்மன் கோவிலுக்கு போய் பௌர்ணமி நன்னாளில் வழிபடுவது இதுவரை பட்ட கஷ்டத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாகவே அமையும். குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். பூர்வீக கிராமத்தில் வெளியூர் அப்படின்னு இருந்ததுன்னா மாதந்தோறும் பௌர்ணமி நாளில் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பு. அப்படி போக முடியலைங்கிற பட்சத்தில் வீட்டிலேயே குலதெய்வத்தை மனதார நினைத்து குலதெய்வத்திற்காக தனியாக ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். குலசாமி படத்திற்கு மாலையிட்டு பூக்களால் அலங்காரம் செய்து வெண்பொங்கலோ சர்க்கரை பொங்கலோ வைத்து நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம், வேண்டிக் கொள்ளலாம். புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு அப்படின்னு இல்லாமல் மாதந்தோறும் பௌர்ணமி நன்னாளில் இந்த வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தை நம்ம தவற விடாமல் சிவபெருமானை வழிபாடு செய்வது, அம்பாளை வழிபாடு செய்வது, சந்திர பகவானை வழிபாடு செய்வது, சந்திர மௌலீஸ்வரராக இருக்கும் சிவபெருமானிடம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற ஒரு நாமத்தை முடிந்தவரை எத்தனை முறை பாராயணம் செய்ய முடியுமோ அத்தனை முறை பாராயணம் செய்து நம் வாழ்வில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்று சிறப்பாகவும் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி வளமாகவும் வாழலாம். இந்த புரட்டாசி மாத பௌர்ணமியின் பயன்கள்னு பார்த்தோன்னா நம் பாவங்கள் எல்லாம் நீங்கும், மன அமைதி கிட்டும், புண்ணிய நதிகளில் நீராடும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும், தெய்வ அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. புரட்டாசி பௌர்ணமி நீராடல் அப்படிங்கிறது முற்பிறப்பி பாவங்கள் அனைத்தையும் நீக்கி மன அமைதியை அருள செய்யும் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் இந்த இரண்டு பொருளை சேர்ந்து குளிக்கும் பொழுது மிக சிறப்பான பலனை பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும்.